வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள், அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர். ஹல்லேலூயா. ஆண்டவர் அக்கிரமக்காரர்களை என்ன பண்றாருங்களா? வெறுக்கிற தேவனாயிருக்கிறார். வீம்புக்காரர்கள், தேவனுக்கு விரோதமாய் வீம்பு செய்கிற, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் வீம்பு செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்களை கர்த்தர் சொல்றாருங்க, அவங்கள நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென்.
உங்களுக்கு தேவ பிள்ளைகள், இந்த இடத்தில் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள், இதை எங்கே பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக அக்கிரமக்காரர்கள் வந்து எழும்பினாலும், வீம்புக்காரர்கள் வீணான பொய்களை சூழ்ந்து போட்டாலும், ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்ன என்றால், அவர்களை நான் வெறுக்கிறேன், அவர்களை நான் வெறுக்கிறேன், அவர்களை நான் அழித்து போடுவேன், அவர்கள் உங்களிடத்தில் மீண்டும் வீம்பு செய்யாதபடி நான் பாதுகாப்பேன் என்று ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம் ராஜா.
கிங் டேவிட்டுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்.
ஆமென், ஆமென்.
உனக்கு
ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென், ஆமென், ஆமென்.
விரோதமாய் உருவாக்குகிற யாராக இருந்தாலும், எந்த வீம்புக்காரர்கள் இருந்தாலும், எந்த அக்கிரமக்காரர்கள் இருந்தாலும் நான் உன்னை விட்டு விலக செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென், ஆமென்.
இன்று தேவ பிள்ளைகளே, அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் அநேக வீம்புக்காரர்கள் எழும்பலாம், உங்களுக்கு விரோதமா அநேக வீம்புக்காரர்கள் எழுகலாம், விரோதங்கள் எழும்புகலாம், துன்மார்க்கள் எழுகலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், அவர்களெல்லாம் நான் வெறுக்கிறேன், அவர்களை நான் அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
தேவ பிள்ளைகளை, நமக்கு விரோதமாய் எழும்புகிற வீம்புக்காரர்களை கர்த்தர் பாதுகாக்கிறவராய், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் நமக்குள்ள காணப்படுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஆமென், ஆமென்.
அந்த தேவனை நாம் ஆராதிக்கலாம், அந்த தேவனை நாம் ஸ்தோத்தரிக்கலாம், அந்த தேவனை நம்ம மகிமைப்படுத்துகலாம்.
ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, உம்மை மகிமைப்படுத்தி துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நோக்கி துதிக்கிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர்.
ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. தேவனுக்கு விரோதமாய் பொய் பேசுகிறவர்களை ஆண்டவர் அழிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாய் குற்றம் சொல்லலாம், உங்களுக்கு விரோதமாய் குற்றச்சாட்டம் சொல்லலாம், பொய்யானதை தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யலாம். ஆண்டவர் சொல்றார், அவர்களை உங்களுக்கு முன்பாகவே நான் அழிப்பேன் என்று சொல்லுகிற தேவன் நமக்குள்ள இருக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
விசுவாசிங்க, கர்த்தர் நமக்குள்ள காண்கிற தேவன், கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவன்.
ஆமென்.
அநேக பொய்கள் எழும்பட்டும், அநேக துரோகங்கள் எழும்பட்டும், அநேக வாஞ்சனைகள் எழும்பட்டும், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எல்லாமே எழும்பட்டும்.
ஆமென், ஆமென்.
ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
காருண கேடகமாய் நம்மளை சூழ்ந்து கொள்ளுகிற தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நன்றி சொல்லலாமா ஆண்டவரே?
நன்றி ராஜா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி ராஜா, நன்றி ராஜா.
அப்பா நன்றி ராஜா, விலகி போகட்டும் சுவாமி ஆண்டவரே.
வீம்புக்காரர் என்னை விட்டு விலகி போகட்டும் ஆண்டவரே, வீம்புக்காரர்கள் என்னை விட்டு விலகி போகட்டும் ஏசப்பா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே, துன்மார்க்கர் என்னை விட்டு விலகி போகட்டும் இயேசுவே.
ஆமென், ஆமென், ஆமென்.
நீர் என்னை பாதுகாக்கிற தேவன் அப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை பாதுகாக்கிற ஒரே தேவன் இயேசுவே.
கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன் அப்பா. நீர் நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன் அப்பா.
ஹalleluya, அப்பா, நீர் நீதிமானை ஆசீர்வதிக்கிற ஒரே தேவன்.
நீ நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே ராஜா. நீ நீதிமானுக்கு கேடகமா இருக்கிற தேவன் ஆண்டவரே அப்பா.
ஹalleluya. அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா.
உம்முடைய வேதத்துல ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு ஜீவனை கொடுக்கும்.
ஹalleluya. அப்பா, எங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவரே அப்பா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா.
உம்முடைய வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு பலன் கொடுக்கும் ஏசப்பா. அதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், உம்மையே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. என் குடும்பத்துல அநேக துன்மார்க்கர்கள் அப்பா ஆண்டவரே.
ஆமென், ஆமென்,
என் வேலையில அநேக துன்மார்க்கர்கள் அப்பா.
ஆமென், ஆமென்,
நான் போகிற இடத்துல அநேக துன்மார்க்கர்கள் ஆண்டவரே. என் குடும்பத்திற்கு அநேக துன்மார்க்கர்கள் ராஜா ஆண்டவரே.
ஆமென்,
அநேக வீம்புக்காரர்கள் அப்பா. அநேக பொல்லாதவர்கள் எழுந்து கொள்ளுகிறார்கள் ஆண்டவரே.
ஆமென்,
ஆனா என் தேவன் என் பட்சத்தில் இருந்து என் தலையை நிமிர்த்துகிற தேவன் என் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு நீங்க ராஜா ஆண்டவரே. நான் உங்களை விசுவாசிப்பேன்,
ஆமென், ஆமென், ஆமென்.
நான் உங்களை விசுவாசிப்பேன் அப்பா.
ஹalleluya. உம்மை நாங்கள் விசுவாசிப்போம் ஆண்டவரே, உம்மையே நம்புவோம் ஆண்டவரே.
நான் உங்களை நம்புவேன் ஆண்டவரே அப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீர் கைவிட தேவன் அல்ல அப்பா.
ஆமென், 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 ஆமென்.
உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிறீங்க ராஜா.
ஹalleluya. அப்பா, ஆமென், ஆமென்.
நீதிமான்களுடைய வீட்டில் அநேக ஆசீர்வாதங்கள் தங்கியிருக்கும் என்று சொன்னீங்க அப்பா.
ஆமாண்டவரே, நன்றி ராஜா.
உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம் தங்குவதற்காய் நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
அப்பா, உங்க கிருபை, உங்க தயவு, உங்க இரக்கம் எங்களை தாங்கிறதுக்காக நன்றி ராஜா, நன்றி இயேசுவே.
எல்லாம் உள்ளத்துல ஆழத்துல இருந்து, உள்ளத்துல ஆழத்துல இருந்து எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஹalleluya. அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
வாய்களை திறங்க, எல்லாருமே வாய்களை திறந்து, என் வீம்புக்காரர் அப்பா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற, என்னுடைய துன்மார்க்கரை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா.
ஸ்தோத்திரம் ராஜா. ஹalleluya. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஹalleluya. மாறாதவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா.
மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடியட்டும் ஆண்டவரே அப்பா.
நீர் பரிசுத்தர் ஐயா, நீர் பரிசுத்தர் அப்பா.
உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காத போகட்டும் ஆண்டவரே ராஜா.
உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். வாய்க்காதே போகட்டும் சுவாமி.
அப்படியா நீங்கள் ஆசீர்வதிக்க வல்லவரா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, நன்றி.